ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு பதிலளித்தார்.
අද උදෑසනත් පානදුර ප්‍රදේශයේ වැනි තත්ත්වයක් වාර්තා වුණා. එතකොට මෙවර පළාත් පාලන මැතිවරණයට තරඟ කිරීමට නියමිතව හිටපු අපේක්ෂකයෙක්ව ඝාතනයට ලක් වෙනවා.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாரான ஒரு வேட்பாளர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
කවුද?
මේ පළාත් පාලන මැතිවරණයට තරඟ කරන්න නාම යෝජනා වලින් ඩෑන් පියසාත්ව ඝාතනයට ලක් වෙනවා.
මොකේද?
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණෙන් නාම යෝජනා බාර දුන්නු ඩෑන් ඔබතුමා දන්නේ නැද්ද?
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்த டான் பிரியசாத்தை தெரியாதா?
පොහොට්ටුවේ අපේක්ෂකයා නේද?
දැන් ඔබතුමා දන්නේ නැද්ද ඒක?
නෑ, පොහොට්ටුවේ අපේක්ෂකයා නේද?
දැන් පුදුමෙන් වගේ යන වෙන කෙනෙක් ඝාතනය වුණේ නෑනේ ඔබතුමා.
அமைச்சரே, ஆச்சரியமாக வினவுகின்றீர்கள். வேறு யாரும் கொலை செய்யப்படவில்லை அல்லவா?
බැලුවා ඝාතන කීපයක් වුණාට පස්සේ තවත් අය ඉන්නවද කියලා.
නෑ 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 මම ඇහුවානේ පළාත් පාලන මැතිවරණයට අපේක්ෂකයෙක්.
அவர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் என கூறுகின்றேன்.
ඔබතුමා ඒක දන්නේ නෑ වගේ.
நீங்கள் தெரியாததை போன்று பதிலளிக்கின்றீர்கள்.
පොහොට්ටුවත් මුලින් කිව්වේ නෑ ඒගොල්ලන් අපේක්ෂකයෙක් කියලා ඒකයි.
ඒක වෙනම දේශපාලන කාරණයක් නෙමෙයි ඔබතුමා, මම අහන්නේ.
அது ஒரு வேறு காரணமில்லை.
ඒක ලඝු කරන්න එපා එතෙන්ට.
அதன் காரணமாகவே வினவினேன்.
කරුණාකරලා මොකද ඝාතන රැල්ලක් වැඩි වෙලා තියෙනවනේ.
தயவு செய்து கூறுங்கள். கொலை சம்பவங்கள் அதிகரித்துள்ளன.
දැන් අර හඬපටයකුත් මේ නිකුත් වුණා ඒ අපේක්ෂකයා සම්බන්ධයෙන්.
அந்த வேட்பாளர் தொடர்பில் ஒரு காணொலியும் வெளியாகியுள்ளது.
අපි දන්නේ නැහැ කාගේද මන්ද කියලා.
யாருடையது என்பது எனக்கு தெரியாது.
ඒ හඬපටෙන් කියනවා ජනාධිපතිතුමා යන වැඩ පිළිවෙලට හරස් වෙන්න බෑ.
ஜனாதிபதியின் வேலை திட்டத்துக்கு அமைய செயற்பட முடியாது என அந்த காணொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
එවැනි මේ හඬපටේ වෙන දෙයක් තියෙනවා.
හඬපට නම් ඉතින් එතන කොච්චර තියෙනවද නේද? හරි. මේ ඔය පුද්ගලයා ගැන විමර්ශන
ප්‍රශ්නය?
எத்தனை காணொலிகள் வெளியாகின?
කරමින් යනවා පොලිසිය.
சரி, அந்த நபர் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
වෙඩික්කරුවන් කියලා සැකකරුවන් කීප මම හිතන්නේ අත්අඩංගුවට අරගෙන තියෙන්නේ. ඊයේ රාත්‍රියේ පානදුර බටහිර මාලමුල්ල ප්‍රදේශයේ සිදු වූ වෙඩි තැබීම සම්බන්ධයෙන් පොලිස් පරීක්ෂණ ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා.
துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபர் என போலீசார் சிலரை கைது செய்துள்ளனர். நேற்றிரவு பாணந்துறை பட்டகிர பாலமுல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
දැනට අත්අඩංගු ගැනීම සම්බන්ධයෙන් මට කියන්න බෑ. පොලිසිය ගැන නිල වශයෙන් ප්‍රකාශයක් සිදු කරාවි. ඒ වගේම මේ විමර්ශනවලදී එළිදරව් වෙමින් පවතිනවා මේවා බොහොමයක් මත්ද්‍රව්‍ය ජාවාරමට සම්බන්ධ පාතාල කල්ලි අතර පවතින ගැටලු.
கைது செய்வது தொடர்பில் தற்போது எனக்கு கூற முடியாது. போலீசார் அது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பர். அதேபோன்று இவை போதைப்பொருள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் பாதாள உலக கோஷ்டிகளில் நடைபெறும் மோதல்கள் என்பது விசாரணைகளூடாக தெரிய வந்துள்ளது.
දැනට විමර්ශන වලින් එළිදරව් වෙලා තිබෙන්නේ මේ ඝාතන වලින් සියල්ලම පායේ එවැනි කල්ලි අතර ගැටුම් වලින් තමයි මේක සිද්ධ වෙන්නේ.
இடம்பெற்றுள்ள சகல கொலைகளும் அவ்வாறு நடைபெற்றுள்ளது என்பது வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக செயற்பாடுகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
ඉතින් ආණ්ඩුව පොලිසිය මැදිහත් වෙමින් ඉන්නවා මේ සම්බන්ධයෙන් ක්‍රියාමාර්ග අරගනිමින් ඉන්නවා.
ஒன்றையும் விட்டு வைக்கப் போவதில்லை. சகல விசாரணைகளை முன்னெடுப்போம். கைது செய்யும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம்.
එකක්වත් අතාරින්නේ නැහැ.
அதேபோன்று நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சித்தவர்களை நிறுத்தியுள்ளோம்.
අදාළ සියලු විමර්ශන සිදුවෙමින් පවතිනවා සහ අත්අඩංගුවට ගැනීම සිද්ධ වෙනවා.
நாட்டை விட்டு தப்பிச் சென்றவர்களையும் நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுப்போம்.
ඒ වගේම රටින් පැනලා යන්න උත්සාහ කරපු නතර කරලා තියෙනවා සහ රට ගිහිලා තිබෙනවා නම් ඒ අයත් ගෙනා ගන්න කටයුතු කරනවා.
போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் பாதாள குழுவினரும் அரசியல்வாதிகளும் அரச கட்டமைப்புள்ளவர்களும் குறிப்பாக சிறைச்சாலை அதிகாரிகள் சிலரும் பாதுகாப்பு பிரிவினர் சிலரும் போலீசில் உள்ள சிலரும் இணைந்து முன்னெடுத்த செயற்பாடுகளை நாம் கட்டம் கட்டமாக நிறுத்தியுள்ளோம்.
ඔබට පේනවා ඇති මේක අර එක් එක් තැන්වල කාලයක් තිස්සේ මත්ද්‍රව්‍ය, පාතාලය, දේශපාලන අධිකාරිය සියල්ල සම්බන්ධ වෙලා සමහර රාජ්‍ය යාන්ත්‍රණයේ කොටස් බන්ධනාගාර නිලධාරීන් සමහර කෙනෙක්, ආරක්ෂක අංශක සමහර කෙනෙක්, පොලිසිය සමහර කෙනෙක් සම්බන්ධ වෙලා ක්‍රියාත්මක වෙච්ච ජාලයක් අපි ක්‍රමානුකූලව අඩපණ කරමින් ඉන්නවා, අත්අඩංගු ගනිමින් ඉන්නවා, ප්‍රශ්න කරමින් ඉන්නවා, ජාලය හඳුනා ගනිමින් ඉන්නවා.
கைது செய்யும் நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்தியுள்ளோம். விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். அவர்களின் வலையமைப்பை கண்டறிந்துள்ளோம். ராஜதந்திர தொடர்புகளை பயன்படுத்தி ஒரு சிலரை நாட்டுக்கு அழைத்து வர முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த செயற்பாடுகளுக்கான பிரதிபலன் கிடைக்கும் நினைக்கின்றேன். எவற்றையும் கண்காட்சியாக செய்யப்போவதில்லை. போதைப் பொருளை கைப்பற்றுவதாக தெரிவித்து இதற்கு முன்னர் பாடசாலை மாணவர்களின் புத்தக பைகள் பரிசோதிக்கப்பட்டன.
රාජතාන්ත්‍රික සම්බන්ධතා උපයෝගී කරගෙන සමහර අය රට ගෙනා ගන්න උත්සාහ කරමින් ඉන්නවා.
அவை கண்காட்சிகள், ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன.
අපි හිතනවා මේ සියල්ල විසින් යම් ප්‍රතිඵලයක් අත්පත් වෙයි.
இவையொன்றுமின்றி விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம்.
මේවා කිසිවක් සංදර්ශනකාරී කරන්නේ නැහැ.
விசாரணைகளின் போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர்.
ඔබට මතක නම් පහුගිය මේ මෙහෙයුම් වලදී අදාළ අය නීතිය හමුවට පැමිණෙනවා, බය වෙන්න එපා.
அச்சப்பட வேண்டாம்.